மேலி பிடிக்கிறவன் மனசு சுத்தமா இருக்கணும்டா அப்பதான் காலாகாலத்துல மழை பொழியும் ஊர் நாடு செழிக்கும் அப்ப ஒரு தனி மனுஷன் இந்த ஊரே வளர்ச்சி போட்டுக்கிட்டு இருப்பான் நாம எல்லாம் அவங்கிட்ட அடிமையா இருக்கணும் யாரு அடிமைன்னு சொன்னா ஏறு பிடிக்கிறவன் யாருக்குமே அடிமை இல்ல உற்பத்திய பெருக்கி நம்ம வயிற்றையும் கழுவிக்கிட்டு பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கு சோறு போடணும் அவ்வளவு மேன்மையான தொழில் நம்ம தொழில் நமக்கு இருந்த நிலவும் போயிடுச்சு இனிமே இந்த கிராமத்துல இருந்து எப்படி பழைக்க போறோம் நாமும் எம்எல்ஏ கூட பட்டணம் போய் ஏதாவது வேலை பார்த்து பழச்சுக்கலாம்னு ஆமாண்ணா

இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியும் நினைக்கிறதே இந்த மாதிரி கிராமத்துல விவசாயத்தை விட்டு விட்டு பட்டணத்துல வந்து சொகுசா வாழலாம்னு வந்தவங்க இன்னைக்கு பட்டணத்துல என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சோதிங்கிறதுக்கு அரிசி கிடைக்கல அதனாலதான் அரிசி பஞ்ச ஒழிக பதுக்கல அரிசியை வெளியே கொண்டு வானு சத்தம் போட்டு போறாங்க எங்க இருந்து கொண்டுட்டு வர்றது கிராமத்துல உள்ளதெல்லாம் பட்டணத்துல வந்து உக்காந்துட்டு அரிசி கேட்டா எங்க இருந்து குடுப்பாங்க பட்டணத்துல என்ன அரிசி தார் ரோட்ல வளையுது அங்க கிராமத்துல உற்பத்தி எப்ப இருக்கிறா தானே பட்டணத்துல அரிசி வரும்